மக்களே வணக்கம், நான் உங்கள் kodanki. மகாபலிபுரத்துல ஒரு வழியா வந்து இந்த செயல் வீரர்கள் கூட்டத்தை நடத்தி முடிச்சிருக்காரு நடிகர் விஜய், அந்த தவெக கட்சியினுடைய தலைவர் விஜய். அது கேனப்பைய ஊர்ல கிறுக்கு பையன் நாட்டாமன்னு ஒரு பழமொழி இருக்குல்ல, இந்த பழமொழி ஏன் சொல்றேன்னு கடைசியில சொல்றேன் நான், சரிங்களா? இப்போ இது ஒரு ஞாபகம் வச்சுங்க. இந்த கூட்டம் வந்து எல்லாரும் பேசினாங்க, நிறைய பேர். அதுல வந்து மிக குறிப்பாக எப்பா சிரிச்சுக்கிட்டே பேசிக்கிட்டு இருந்தது அருண்ராஜ், அந்த ஐஆர்எஸ் அதிகாரி. ஏன் சிரிச்சாருன்னு யாருக்கும் தெரியாது. அவர் என்ன புதுசா சொல்லிட்டாருன்னு நமக்கு புரியல. அவர் எப்படி வந்து இந்த கட்சியில என்ன பண்ண போறாருன்னு தெரியல. அதனால அவர் பேச்சை நம்ம வந்து சிரிச்சுக்கினே அப்படியே நம்ம லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிட்டு அடுத்த வேலைக்கு நம்ம போயிடுவோம். இப்போ ஆதவ் பேச்சு தான் மிக முக்கியமான பேச்சு, ரொம்ப ஆகச்சிறந்த பேச்சு ஆதவ் பேச்சு தான். அப்படி அரசியல் பேசிட்டாரான்னு நினைச்சீங்கன்னா ஒரு ஆணியம் இல்லைங்க, வெறுப்பு பேச்சு. மீண்டும் திமுகவை வம்புக்கு இழுக்கிறதும், திருமாவை வம்புக்கு இழுக்கிறதும், சீமானை வம்புக்கு இழுக்கிறதும், ஊர்ல இருக்கிற எல்லா கட்சிகளையும் வம்புக்கு இழுத்து கேவலமாக ஒரு நரேட்டிவ் செட் பண்ணி ஒருமையில பேசி ஒரு மட்ட ரகமான வெறுப்பு அரசியலை பண்ண உடனே அந்த மேடையிலே உட்கார்ந்துருக்க தற்குறி தலைவன் ஒருத்தன் இருக்கான்ல, இந்த விஜய் என்கிற மகா மட்டமான மனிதர், இந்த இதை தப்ப செய்யாதீங்க, திரும்ப திரும்ப இந்த மாதிரி வந்து வெறுப்பு பேச்சு பண்ணாதீங்க, உங்க பேர் கெட்டு போயிடும், உங்களுக்கு நாசமா போயிடும், உருப்பட மாட்டாங்க, எவனா ஒரு நாலு பேர் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண நினைக்கிறவங்க கூட சப்போர்ட் பண்ண மாட்டான்னு பல முறை எடுத்து சொல்லியும் உருப்படாத கட்சியா போறதுக்கு காரணம் இந்த இன்னைக்கு நடந்த மேடை பேச்சும் அதை தொடர்ந்து விஜயனுடைய ஆக்டிவிட்டிஸும். இதையெல்லாம் கட்டுப்படுத்த வேண்டிய இடத்துல விஜய் இருக்காரு. விஜயும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு. இந்த இந்த முட்டாப்பைய பேசிக்கிட்டு இருக்கிறத அவரும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு. இந்த ஒரு கேரக்டர் போதுங்க தவெக நாசமா போறதுக்கு. இந்த ஒரே ஒரு முட்டாப்பைய அந்த அமாவாசை ஒன்று போதும். இந்த அமாவாசை அந்த கட்சியில இருக்கிற வரையும் தவெக உருப்படாது. இன்னைக்கு பேசிய பேச்சினுடைய சாராம்சம் அவ்வளவு வெறுப்பு பேச்சு. முதல்வரை ஒருமையில பேசுறதா இருக்கட்டும், திருமாவை வந்து ஒருமையில பேசுறதா இருக்கட்டும், திருமாவை வந்து நீங்க என்ன வேணா என்ன திட்டீங்க, ஆனா நீங்க உருப்பட மாட்டீங்க, உங்ககிட்ட இருபது பேர் தான் இருக்கான். டே மானங்கட்ட மரப்பையில உன்னை என்ன சொல்லி திட்டுன்னு தெரியல, நீ வந்து ஒரு லூசு பைய கூட கிடையாது, உன்னை அந்த லிஸ்ட்ல கூட வைக்க முடியாது. ஏன்னா நீ வந்து என்ன ஜென்ம நீ. திருமாவளவன் இன்னைக்கு வந்து எவ்வளவு பெரிய ஒரு தலைவராக மாறி இருக்கிற பிறகு ஜாதி தலைவரால இல்லப்பா அவரு, அவரு பொது தலைவராக மாறி ரொம்ப காலம் ஆயிடுச்சு. இன்னைக்கு அவர்கிட்ட இளைஞர் படை அவ்வளவு இருக்கு. விசிலடிச்சாங்க குஞ்சு எங்க அங்க இல்ல, அங்க இருக்கவங்களாம் உருப்படியா இருக்கிறவன் இருக்கான். நீ அந்த கட்சிக்கு எதுக்கு போன? உன்னை அந்த கட்சியில இருந்து தூக்கி விரட்டி விட்டாங்க. கட்சியில கலகம் பண்ண பார்த்த, அந்த கட்சி கைப்பற்ற பார்த்த, அந்த கட்சியில ஒரு பஞ்சாயத்தை உண்டாக்க பார்த்த, தெரிஞ்சுக்கிட்டாங்க இது கலவர பஞ்சாயத்து, இது அமாவாசை, இவன் உள்ள இருந்தான்னா நமக்கு ஏழ்ற, முதல்ல இவனை வெளியே தூக்கி போடுவோன்னு சொல்லி உன்னை சஸ்பெண்ட் பண்ணாரு. கட்சியை விட்டு நீக்கல, சஸ்பெண்ட் பண்ணாரு. உன் புத்தி தெரிஞ்சிருச்சு, இனிமே நமக்கு இடம் இல்லைன்னு சொல்லி இந்த தற்குறி கிட்ட வந்து ஒட்டிக்கிட்ட. இந்த தற்குறிக்கு ஆள் இல்லை யாரும், அப்ப உன்னைய சேர்த்து வச்சுக்கிட்டு இது செருப்படி வாங்கிட்டு இருக்கு. இங்க கரூர்ல வாங்கினது பத்தாதுன்னு போய் சிபிஐ வரைக்கும் வாங்கிட்டு இருக்கு. அவரோட பேச்சு நான் பின்னாடி பேசுறேன். இப்ப ஆதவ் என்கிற பேச்சினுடைய சாராம்சத்துல தேவையில்லாம திருமாவளவனை இழுத்து வேண்டுமென்றே ஒரு கலவரத்தை தூண்டுகிற விஷயத்த பேசுறாரு.
இப்ப அவங்க ரியாக்ட் பண்ணாங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, பாத்தியா அடக்குமுறையா பண்றாங்க, எங்களை அடக்க பாக்குறாங்க, ஒடுக்க பாக்குறாங்க, நசுக்க பாக்குறாங்க, பிதுக்க பாக்குறாங்கன்னு இந்த பண்ணாட ஏதாவது ஒரு பேச்சு பேசும் இந்த ஆதவ். இவன் இருக்கிற வரையும் விஜய் உருப்பட மாட்டாருங்க, எழுதி வச்சுங்க. விஜயினுடைய அரசியல், அவர் அரசியலும் தெரியல, ஒரு இழவும் தெரியல. ஆனா இந்த பேசிக்கிட்டு இருக்காரு இந்த கட்சின்னு, இந்த செங்கோட்டையன் ஐம்பது வருஷம் அனுபவிக்க செங்கோட்டையன் வந்து எடைக்கு போட்ட மாதிரி வந்து வேஸ்ட் பேப்பர் மாதிரி இங்க வந்து சேர்ந்திருக்காருல்ல, அவரெல்லாம் இன்னும் கொஞ்ச நாள்ல கட்சி விட்டு ஓடி போயிடுவார், தானா ஓடி போயிடுவார். அதற்கு எல்லாத்துக்கும் இந்த ஒரு கேரக்டர் போதும், இந்த அமாவாசை கேரக்டர். இந்த ஆதவ் இருக்கிற வரையும் இந்த கட்சி உருப்படாதுன்றதுக்கு இது ஒரு காரணம். பணம் சம்பாதிக்கிறது மட்டும் தான் உருப்படுறது. இவரும் ஆதவும் புசியானந்தும் சேர்ந்து ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ற மிகப்பெரிய வசூல் வேட்டை மிக விரைவில் வெளிச்சத்துக்கு வரும். இவர் ஊழலை ஒழிக்க போறேன்னு பேசிட்டு இருக்காரு. இதுக்குதான் பெரிய ஊழல்வாதிங்க. இன்னும் கட்சியை ஆரம்பிச்சு ஒரு எலெக்ஷன்ல நிக்கிற ஒரு பர்சன்ட் ஓட்டு கூட தெரியாது. ஆனா பாத்தீங்கன்னா டிஎம்கே ஐடி விங்க திட்டே, அது எத்தனை வருஷ கட்சி, அது எழுபத்தஞ்சு வருஷம் அந்த கட்சி இருக்கு. இந்த திமுக அழிப்பேன், ஒழிப்பேன், காலி பண்ணிடுவேன், நாசம் பண்ணிடுவேன், நசிக்கிடுவேன், பிரிக்கிடுவேன்னு சொன்னவங்களாம் மண்ணோட மண்ணா போயிட்டாங்க. இல்ல எவனும் ஒருத்தன் கூட இல்ல. ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கணும், மக்கள் தான் எந்த கட்சியுமே ஆள ஆள் ஆள்வதற்கான அனுமதியை கொடுப்பாங்க. அவர்களே நீங்க வந்து அவங்க கிட்ட போய் இங்க வந்து யாசகம் தான் கேட்கணும். எல்லா கட்சியும் யாசகம் தான் கேட்குது. ஒருவேளை உங்க நன்மைகள், உங்க செய்யற நன்மை பிடிச்சதுன்னா உங்க பக்கம் வருவான். நீ வெறுப்பு பேசிக்கிட்டே இருந்தேன்னு வச்சுக்கோங்க, ஒரு கட்டத்துக்கு மேல கடுப்பாயிருவான். இதை ரொம்ப அழகா உங்க பாணியிலே சொல்லணும்னா, அதாவது இந்த விசிலடிச்சாங்குஞ்சி பாணியிலே சொல்லணும்னா, செங்கோட்டையன் பேசின பேச்சினுடைய உதாரணத்தை மட்டும் தான் சொல்றேன் நான். என்னன்னா, அவர் சொன்னாரு, டேய் தம்பி, நமக்கு கிடைச்சிருக்கிறது ஒரு நல்ல சின்னம் கிடைச்சிருக்குப்பா, விசில் சின்னம் கிடைச்சிருக்கு, விசில் எடுத்துன்னு போய் அவன் காது கிட்ட ஊதிடாதீங்க, ஓட்டு போடுறவங்களும் ஓட்டு போட மாட்டான். ரொம்ப அழகா சொன்னார். அதுதான் உண்மை. ஏன்னா இவனுங்க அந்த விசில் சின்னம் கிடைச்ச பிறகு இவங்க பண்ற அலப்பறை இருக்கு பாருங்க. ஆஸ்பத்திரி வாசல் பக்கம் ஊதினே போறானுங்க, பஸ் ஸ்டாண்ட்ல ஊதி தள்ளுறானுங்க, தெருவுல ஊதுறானுங்க, வரவும் போறவனுக்கெல்லாம் ஊதுறாங்க. ஊதி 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 இவனுங்க ஏழரை கூட்டுறது இல்லாம அடுத்தவனையும் இம்சை பண்றானுங்க. மக்கள் மீது வெறுப்பை சம்பாதிச்சிட்டீங்கன்னா உங்களை எப்படி நம்புவாங்க? உங்களுக்கு எப்படி சங்கு தான் ஊதுவாங்க. உங்களுக்கு விசில் ஊதி நீங்க விசில் ஊதுவீங்க, உங்களுக்கு அவங்க சங்கு ஊதிடுவாங்க. சொல்லி முடிஞ்சிச்சா? இதான் நடக்கும். இதை தான் செங்கோட்டையன் ரொம்ப தெளிவா நாசுக்கா, டே முட்டா பயலுகளே விசில கண்ணா பண்ணி, ஏன்னா அவர் பேசிட்டு ஊதிட்டே இருக்கான். அந்த கும்பல் ஃபுல்லா விசில் ஊதுது, எல்லார் கழுத்துலயும் விசில் ஒன்று தொங்க விட்டாரு போல இருக்கு. விசில் நல்ல விசில் தயாரிக்கிற கம்பெனிக்காரன் நல்லா சம்பாதிப்பான். இப்ப அது ஈஸி இல்ல, அது பாட்டு உடஞ்சாலோ இல்ல தூக்கி போட்டாலோ கலர் கலரா இப்ப கலர் கலரா மாட்டிக்கிட்டு திரியிறானுங்க. இவர் கலர் கலரா வந்து வாக்குறுதி கொடுக்குறாருன்னு சொல்றாரு. இவங்க கழுத்துல தான் கலர் கலரா தொங்குது, அதுவும் காதை கிழிச்சிட்டே இருக்கு. போதா குறைக்கு இந்த ஆதவ் பேசி முடிச்சுட்டு விஜய் பேச வர்றதுக்கு முன்னாடி அவனுங்க ஏன் சின்னவனு கத்துறானுங்க பாருங்க. முன்னாடிலாம் கத்துவானுங்க, டிவிகே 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 டிவிகேன்னு டிவி வியாபாரம் பண்ணியிருந்தானுங்க. இப்ப விசில் அடிக்கிறாங்க. விசில் அடிச்சாங்க குஞ்சு நம்மளை சொல்லிடாதீங்கன்னு விஜய் சொன்ன பிறகும் விசில் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. போதா குறைக்கு இந்த விசில் அடிச்சாங்க குஞ்சே விசில் அடிச்சது. அதுதான் இந்த ஹைலைட். இந்த இந்த செயல் வீரர் கூட்டத்துல பேச்சு பேச்ச பேசி முடிச்ச பிறகு விசில் எடுத்து விசில் ஊதுனாரு பாருங்க. விசில் அடிச்சு அவரே அப்படியே புலகாக ஆர்கசம் அடைஞ்சிட்டார். ஆ பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு.
சின்னத்தை அறிமுகப்படுத்துறது தப்பு இல்லை, அது சரியானபடி போய் மக்கள்கிட்ட சேரணும், வெறுப்பாக போய் மாறக்கூடாது. ஆனா இன்னைக்கு நீங்க பண்ணிருக்கிற எல்லாம் வெறுப்பா தான் இருக்கு. தொடர்ந்து அதே வெறுப்பை நீங்க பண்ணிக்கிட்டே இருங்க, போற பக்கம்லாம் விசில் ஊதினே இருங்க, உங்களுக்கு மக்கள் சங்கு ஊத்திடுவாங்க. சரி, ஓகே. இப்ப ஆதவ் பேசுகிற பேச்சுல எல்லா கட்சியும் ஏன் வம்புக்கு இழுத்தாருன்னா, எந்த கட்சியும் அவர்கிட்ட வரல. எல்லா கூட்டணி கதவு திறந்து வச்சிருக்கோம், நாங்க கஜானா திறந்திருக்கோம், துட்டு கொடுக்குறோம், என்னென்னமோ சொல்லி பார்த்தாங்க, ஒரு பய கூட வரல. டிடிவி தோ வந்து விட்டார், வைத்தியலிங்கம் தோ வந்து விட்டார் அப்படின்லாம் வந்து இவங்களுடைய ஐடி இங்க வச்சுன்னு இவங்களுக்கு ஒரு பெரிய அடிப்படைகள் இருக்குல்ல, இந்த ஊடகங்கள்ன்ற பேர்ல பண்ணக்கூடிய இவங்க எல்லாருக்கிட்டையும் சொல்லி பெருசா வந்து ப்ரமோட் பண்ணி பார்த்தாங்க. எந்த செல்ஃபும் எடுக்கல, எதுவுமே நடக்கல. அவங்கவுங்க அவங்க வேற வேற கட்சியை பார்த்து போயிட்டாங்க. தவெக தனியா அனாதையா நிக்குது, எந்த யூஸும் இல்லாம நிக்குது. இதே நிலைமை தான் தேர்தலில் எதிரொலிக்கும். எவ்வளவு ஓட்டு இருக்கு தெரியாது, எவ்வளவு பேர் அவங்க ரசிக குஞ்சுமணிகள் இருக்காங்க, அந்த ரசிக குஞ்சுமணிகள்லாம் ஒழுங்கா ஓட்டு போட தெரியுமா, ஓட்டு லிஸ்ட்ல பேர் இருக்கா, ஓட்டர் ஐடி இருக்கா அவங்களுக்கு, எதுவுமே தெரியாது. இந்த அடிப்படையில் இந்த வேலை செய்யலாம். அதை விட்டுட்டு நாங்க வந்து எவ்வளவு பெரிய வேலை பார்த்துருக்கோம், நாங்க இருபத்தி நாலாயிரம் பேரை செட் பண்ணிருக்கோம், ரெண்டு லட்சம் பேரை நாங்க செட் பண்ணிட்டோம், மூணு லட்சம் பேரை செட் பண்ணிட்டோம், ரெண்டரை கோடி பேர் காத்துட்டு இருக்காங்க, அஞ்சு கோடி பேர் இப்ப காணொலியில பாத்துக்கிட்டு இருக்காங்க. முதலமைச்சர் பேசினா இருநூறு பேர் தான் பாக்குறான், நானூறு பேர் தான் பாக்குறான், ஐயா அஞ்சு கோடி பேர் வந்து விஜய் பேச்சை கேட்கறாங்க. இந்த இதை இந்த இப்படியே பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா அப்படியே இணையத்திலே நீங்க முதல்வராக வள வந்து நேருக்க வேண்டியதுதான், நிஜத்துல கிடையாது. வெப்சைட்டுக்குள்ள, யூடியூபுக்குள்ள, ஆஹ் வந்து இருக்கிற எல்லா இன்ஸ்டாக்குள்ள, சோசியல் மீடியாக்குள்ளேயே விஜய் முதல்வர் விஜய் முதல்வர் நீங்களே சொல்லிக்கின்னு நீங்களே விசிலடிச்சிக்கின்னு பின்னாடியே ஒரு படை போயிட்டு ஆதவ் முன்னாடி போக பின்னாடியே எல்லாம் போயிட்டு இருக்கும். உருப்படியா உன் கட்சி வளர்றதுக்கு ஏதாவது நாலு வார்த்தையை பேசி செயல் இருக்கு அவனுக்கு என்ன சொல்லி கொடுக்கணும், எப்படி அரசியல் பண்ணணும், அங்க போய் என்னடா பண்ணணும், அதை சொல்லி கொடுக்கறதுக்கு துப்பு இல்ல. மறுபடியும் வெறுப்பு பேச்சு. இதை உட்கார்ந்து கேட்டுக்கிட்டு இருக்கு ஒரு மங்குனி, இந்த ஒரு மங்குனி தலைவன். ஆக நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த ஆதவ் இருக்கிற வரையும் தமிழ்நாட்டு மக்களுக்கு மற்ற கட்சிகள் வந்து கவலையே படவானா, இவன் கட்சி இவனே குழி தோண்டி போயிச்சிருவான். அன்னைக்கு உங்க வேலையை மட்டும் பாருங்க. திமுக அந்த வேலையை செய்ய ஆரம்பிச்சிருக்கு, அதிமுக அவர் வேலையை செய்ய ஆரம்பிச்சிட்டாரு, சீமான் அவர் பக்கம் ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கா, இவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு இருப்பான், அவங்களுக்கு என்ன ஓட்டு உண்டோ அதை வாங்க போறாங்க. இவன் வந்து இவன் இவனை இவனே வெட்டி இவனே வந்து குழி பறிச்சு இவனே உள்ள போட்டு மண்ணை போட்டு மூடிடுவானுங்க. அது தவெக தான் வேலையை அது செஞ்சிட்டு இருக்கும், அதை செஞ்சுட்டு போட்டோம். ஸோ இப்படியாக ஆதவனுடைய அந்த வெறுப்பு பேச்சு இன்னைக்கும் தொடர்ந்துச்சு. அதை ரசித்து கேட்டார் விஜய். அதான் அதனாலதான் மங்குனியினுடைய தலைவன் இவரை நம்ம சொல்றோம், தற்குறி தலைவன் சொல்றோம். அது ஒரு தற்குறி மாதிரியே பேசுது, இதுவும் தற்குறியா கேட்டுக்கிட்டு இருக்குது. அடிப்படையில இந்த செயல்வீரர் கூட்டத்துக்கு வந்த ரசிக குஞ்சுமணிகளுக்கு அரசியல் படுத்த வேண்டிய நேரத்தை வீணடிச்சு தண்ட கர்மாந்தரத்துக்கு மறுபடியும் ஒரு குட்டி கதை, மறுபடியும் ஒரு விளங்காத விஷயத்தை பேசி கான்பிடென்டா இருங்க, விளக்கணையா இருங்கன்னு சொல்லிட்டு போனது மட்டும் தான் விஜய் செய்த சாதனை, வேற ஒண்ணும் கிடையாது. இப்ப விஜய் பேச்சுக்கு வருவோம்.
விஜய் பேச்சுல ரொம்ப முக்கியமான ஒரு பேச்சு சொன்னார். அவருக்கு தெரிஞ்சிருச்சு, முன்னாடி மாதிரி பழைய ஸ்பீச் இல்லை. நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், முன்னே மாதிரியான அந்த ஒரு பெரிய ஆ ஊன்னு கத்துறதெல்லாம் இல்லை. அது கொஞ்சம் குறைச்சிக்கிட்டாரு. அதற்கு ரெண்டு காரணம். ஒண்ணு, டெல்லியில போட்டு கும்மு கும்முன்னு கும்முனது, அது ஒரே ஒத்துக்கிட்டாரு. அழுத்தம் இருக்கான்னு, ஆமா இருக்கு, ஆனா அதெல்லாம் நான் வந்து சொல்லணும்னு அவசியம் இல்லை, அந்த என்ன அழுத்தம் பண்ணாலும் நான் வந்து நானா தான் இருப்பேன், ஓகே, ஆக அழுத்தம் இருக்குன்னு ஒத்துக்கிட்டாரு. அவரை செல்ஃபி எடுத்தாங்க சிபிஐ ஆபீஸ்ல, நம்ம எல்லாம் சொன்னோம் செல்ஃபி எடுத்தாங்க, அது பண்ணாங்க, அதெல்லாம் ஒத்துக்கிற ஆதவ் அங்க போய் கும்மு கும்முன்னு கும்முனாங்க, கொஸ்டின் பேப்பர் கொடுத்தாங்க, எழுதி வச்சு வாங்கி கையெழுத்து வாங்கியிருக்காங்கன்னு சொல்ல மாட்டேங்கிறாப்ல. அவருக்கு எது வேணுமோ அதை மட்டும் சொல்லிக்கிறார் ஆதவ். இப்ப விஜய் பேச்சுல பிரதானமான ஒரு பேச்சை சொன்னார். அது என்னன்னா ஊழல் ஒழிப்பு. அதாவது தீய சக்தியும் ஊழல் சக்தியும் ஆண்டவே கூடாது. அதே ஆண்டவே கூடாது. நான் சொல்லலைங்க, என்னைய நீங்க பார்க்காதீங்க, இதை சொன்னது வந்து விஜய். மறுபடியும் நான் திருப்பி சொல்றேன், இந்த தீய சக்தியும் இந்த ஊழல் சக்தியும் ஆண்டவே கூடாது, அதாவது ஆளவே கூடாதுன்னு சொல்லணும் போல இருக்கு. ஒருவேளை அப்படி எழுதி கொடுத்துருப்பாங்க, அதை இவர் வந்து பேப்பர் விஷயம் படிக்கிறாரு, ஆனா பேசுறது என்னமோ அப்படி பண்ற மாதிரி சீன் போட்டுக்கிறாரு. கீழே ஃபுல்லா அடியில போடியத்துல ஃபுல்லா பேப்பர் ஸ்கிரிப்ட் எழுதி வச்சிருக்காங்க. அதை ஒண்ணுன்னா பா திருப்புறதுல வந்து அவர் பேசிலே திருப்புறாரு நல்லா. இப்ப ட்ரைனிங் ஆயிட்டாரு. எவன் ஒருத்தனும் கேமரா அந்த பக்கம் பின்னாடி வரல. முன்னாடிலாம் அவர் இங்க பிடிப்பானுங்க அங்க பிடிப்பானுங்க எல்லாம் பண்ணுவானுங்களா, இப்ப தெரிஞ்சிருதுன்னு சொல்லிட்டு ஒரு ட்ரோனை பறக்க விடல. விஜயனுடைய பேச்சினுடைய பின்னாடி தெரிஞ்சிருமில்ல என்ன வச்சிருக்காரு ஸ்கிரிப்ட் அப்படின்னு. கிட்ட எவனும் கேமரா எடுத்துன்னு போல. அப்புறம் பேச்சை முடிச்சுட்டு இவரே அந்த பேப்பர்லாம் கலெக்ட் பண்ணிட்டு நைஸா அங்க இருந்து நழுவிட்டார், போயிட்டார். பேப்பரை வச்சு பேசுனது வெளியே தெரியக்கூடாதுன்றதுல ஓகே, அது தப்பு இல்லை. பேசுறதை பத்தி நான் தப்பா சொல்றதே இல்லைங்க. எதையாவது நீங்க வந்து அதையாவது எழுதி உருப்படியா படிங்க. அது ஆண்டவே கூடாது, அது என்ன ஆண்டவே கூடாதுன்னு எனக்கு தெரியல, கடவுளுக்கே வெளிச்சம். ஊழல் கட்சிகளுக்கு அனுமதி இல்லை. இந்த உச்சத்துல இருந்து வந்த நானு ஊழல்னா நான் ஊழலுக்கு நான் ஆளே கிடையாது, பணத்தை தொடவே மாட்டேன் சொன்னது யார் தெரியுமா? விஜய். ஊழலே ஊழலே இருக்காதான். ஆனா ஒரே நாள்ல ஊழலை ஒழிச்சிட முடியுமா அப்படின்னா அது பாசிபிள் இல்லை தான். அது பாசிபிள் இல்லை. ஏன் சேஞ்ச் பண்ணக்கூடாது? ஒரு ஸ்டார்டிங் பாயிண்டா இருக்கக்கூடாது இங்கிலீஷ் இதுல. Why brother, it's very wrong brother. நீங்க சொல்ல வந்த விஷயத்துல நீங்களே தப்பு பண்ணி மாட்டிக்கிட்டீங்களே பிரதர். நீங்க என்ன சொன்னீங்க தெரியுமா? ஊழலே இருக்காது, ஊழலே ஒழிக்கிறது தான் வந்த நீங்க. இந்த ரெண்டு கட்சியும் ஊழல் வாங்குது, காசு வாங்குது, கொள்ளடிக்குதுன்னு சொல்றீங்க. ஓகே, உங்க பாணிக்கே வரேன். இப்ப முன்னாடிலாம் விடுங்க, இன்னைக்கு கட்சி ஆரம்பிச்சு ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் இந்த ஜனநாயகன் முடங்கி போயிருக்கிற ஜனநாயகன் படத்துக்கு படமே வெளியில வரல. ஆனால் நூத்தி அறுபது ரூபாய் இருநூறு ரூபாய் டிக்கெட்டை ரெண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய்க்கு வித்தாங்களா இல்லையா? கோடி கோடியா கொள்ள அடிச்சாங்களா இல்லையா? ஊழல் செஞ்சாங்களா இல்லையா? நீ நேர்மையான ஆளா இருந்தா, ஒரு ஆம்பளையா இருந்தீங்கன்னா இதை கண்டுபிடி முதல்ல, இதை தடுக்க பாரு, இதுக்கு ஒரு அறிக்கை வெளியீடு, இதை பேசு முதல்ல, மைக்கு போட்டு மேடை போட்டு இதுக்கு முதல்ல தடை பண்ணு. அடிப்படையில உன்கிட்ட இருந்தே ஊழலை ஒழிக்கிறது முடியல, நீ ஊர் ஊழலை ஒழிக்க வேற, எப்படி உன்னை நம்புறது? இதுல உச்சத்துல வந்துட்டாராம், மிச்சத்துல வந்துட்டாராம். செங்கோட்டையன் பேசும்போது சொல்றாரு ஆயிரம் கோடி ஆயிரம் கோடி விட்டுட்டு வந்துட்டாரு. என்ன ஆயிரம் கோடி? வருஷத்துல ஒரு படம் தான் நடிக்கிற, அதே ஒன்றரை வருஷம் ஆகுது ஒரு படம். ஒரு படத்துக்கு உனக்கு இருநூறு கோடி ரூபா தான் சம்பளம் கொடுக்குறேன்றாங்க. அதுவும் உண்மையா பொய்யான்னு தெரியாது. ஐடில நீங்க அப்படி காட்டுற மாதிரியே தெரியல. இது வரைக்கும் நீ ஐடி ஃபைல் பண்ணதுல இருநூறு கோடி ரூபாய் சம்பளம் எனக்கு வந்தது, இருநூறு கோடிக்கு நான் வந்து இவ்வளவு ஐடி கட்டியிருக்கேன்னு காட்டவே இல்லை. நீ வெளிப்படை, உங்ககிட்ட வெளிப்படை தன்மையே கிடையாது. நீயே ஒரு ஊழல்வாதி. நீ வாங்கின எந்த பொருளுக்கும் உருப்படியா வரி கட்டல, அதுவே கோர்ட்ல நிலுவையில பல கேஸ் இருக்கு. இந்த லட்சணத்துல இவர் ஊழலை ஒழிக்க வந்துட்டான், அதை நீ சொன்னீன்னா மக்கள் நம்பிடுவாங்க. ஆனா விஜய் பேச்சுல ஒரு விஷயம் புரிஞ்சு போச்சுங்க. என்னன்னா அவருக்கு இப்போ கான்பிடன்ட் லெவல் குறைஞ்சிருச்சு. அது குறைஞ்சதனுடைய வெளிப்பாடு அவர் என்ன சொல்றாருன்னா, கையெடுத்து கும்பிடுறாரு, மக்களே என் கூட இருப்பீங்கல்ல நீங்க. மக்களை சொல்லல, அந்த உட்காந்துக்கிற தற்குறி குஞ்சுகள் விசில் அடிச்சுனே இருக்கு. இவர் பேச எவன் அங்க பேச கேட்கறான், அவன் விசில் அடிச்சுட்டே இருக்கான். அவனுக்கு மண்டைக்கு உள்ள ஃபுல்லா விசில் சவுண்டு தான் கேக்குது. தூக்கத்திலே அந்த சத்தம் தான் கேட்டுட்டு இருக்கும் பொழுது. இந்த இது ஒண்ணு போதங்க, அது தெரிஞ்சுதான் தேர்தல் ஆணையம் கொடுத்துருக்கோம்னு நினைக்கிறேன் நான். இவன் இதுலயே போய் நாசமா போட்டோம், இதை அடிச்சு அடிச்சு ஊர்ல இருக்கிறவன் அடி பத்தி விடுவான். இப்போ சும்மா தேவையில்லாம வயசானவங்க பக்கத்துல போய் விசில ஊதுனீங்கன்னா மண்டை கண்டை போட்டானா கொலை கேஸ் ஆகிவிடும். நாங்க இல்ல இல்ல நாங்க எங்க சின்னத்தை தான் நாங்க வந்து ப்ராபகண்டா பண்ணோம். டேய் கொலை பண்ணிட்டீங்கடா, ஏற்கனவே உங்களை வேடிக்கை பார்க்க வந்து நாற்பத்தோரு பேர் செத்த கொலை கேஸ் வேற ஒண்ணு இருக்கு, சிபிஐ விசாரிச்சுட்டு இருக்குது. விசில் ஊது வேற வயசான பெருசுங்களெல்லாம் போட்டு தள்ளுறாதீங்க. குழந்தைங்க இருக்கிற பக்கம் ஆஸ்பத்திரி பக்கம்லாம் இந்த தவெக அணில் குஞ்சுகளை பார்த்தா மங்குனி குஞ்சுகளை பார்த்தா உஷாரா இருங்க. டப்புன்னு பாக்கெட்ல இருந்து விசில் எடுத்து ஊதிடுவானுங்க, சங்கு ஊதிடுவானுங்க, உஷாரா இருங்க. அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். இந்த விஜய் ஊழலை ஒழிப்பேன்னு அந்த மேடையில பேசுனது தான் ஹைலைட்டான விஷயம். முதல் தான் படத்துல நூத்தி அறுபது ரூபா இருநூறு ரூபா டிக்கெட்டை பெரிய விலைக்கு வித்து ஊழல் பண்ண யாரா இருந்தாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பேன்னு சொல்றதுக்கு துப்பு கிடையாது. சொல்ல மாட்டாரு. இவருக்கு பணம் தேவையில்லையா, பணத்தை தொட மாட்டாராம். பணத்தையே தொடாதவர் தான் தனி விமானத்துல பயணம் பண்றாரு. ஏது அந்த காசு எங்க இருந்து வந்துச்சு? அந்த காசுக்கு ஒழுங்கா வரி கட்டுறியா? கணக்கு காமிக்கிறியா? யார் அப்பா வீட்டு காசு? நான் கேட்க எனக்கு எந்த அருகதையும் கிடையாதுப்பா. நீ உன்னைய கேட்பாங்க அந்த மாதிரி. பொது வழிக்கு வந்துட்டு இல்லை நீ பொது வழிக்கு நீ பொது தலைவர், நான் அரசியல் தலைவர், தமிழ்நாட்டை காக்கா காப்பாத்த வந்த ஆபத் பாந்தவன் சொல்ல வரல. அப்போ உன்னை அந்த கேள்வி கேட்பாங்க, யார் அப்பா வீட்டு காசு? ஆ ஓயாம நீ வந்து பிளைட்ல தனித்தனியா போயிருக்கிறிய. ஒரு ஒரு முறை நீ போயிட்டு வந்தாலே முப்பத்தஞ்சு லட்சம் நாற்பது லட்சம் செலவாமே. இது வரைக்கும் பத்து முறை பாஞ்சு முறை போயிருக்கிய. ஒரு அஞ்சு கோடி ரூபாய்க்கு மேல விமான செலவுக்கே பண்ணிருக்கிய. பயணிகள் விமானத்துல போக மாட்டியா நீ? போனா உனக்கு என்ன கேடு காலம்? கரைஞ்சிருவியா, தேஞ்சிருவியா, நசுக்கிருவியா, பிதிக்கிருவியா? உன்னை பிதிக்கிடுவாங்களா? ஏன் போக மாட்டேங்கிற? அப்போ உனக்கு பயம் இல்ல, ஆணவம், திமிரு, பணத்திமிரு, கொழுப்பு, என்ன வேணா வச்சுக்கலாம் நீங்க. ஸோ இது எல்லாமே அவருக்கு அதிகமாவே இருக்கு, ஒரு படி கூடுதலாவே இருக்கு. இன்னைக்கு பேச்சுலயே அதான் தெரியுது, இந்த வெறுப்பு பேச்சு, வெறுப்பு அரசியல். விஜய் எந்த காலத்திலும் இனிமே தேற மாட்டாரு. அவருக்கு ஒண்ணு தெரிஞ்சிருக்கு, என்ன தெரிஞ்சிருக்குன்னா, இனிமே இந்த மக்கள்கிட்ட நம்ம வந்து எடுபட மாட்டோம், நம்மளது மொத்தத்தையும் மக்கள் அம்பலப்படுத்திட்டாங்க. இதுல வேற நான் மக்களோட நிக்க வேணாமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறாரு. மக்களுக்கு ஒண்ணுன்னா மக்களோட நிக்க வேணாமா? அடே மங்குனி பாய்ஸ், மங்குனி பாய்ஸ் தலைவா, நீ கரூர்ல மக்களுக்கு பிரச்சனை வந்தப்போ மக்களோட நின்னியாப்பா அப்படின்னு ஒரு கேள்வி எல்லாரும் கேட்பாங்க, நானும் கேட்பேன். ப்ராப்பரா நிக்க வேண்டிய இடத்திலேயே மக்களோட நிக்கல, நீ ஓடி போய் முப்பது நாள் தலைமறை வாழ்க்கை வாழ்ந்த. இன்னைக்கு மேடையில வீராவேசம் பேசுற எல்லா பயிலும் காணாம போயிட்டாங்க. அன்னைக்கு ஒரு பய கூட இல்லை செங்கோட்டையனை தவிர. ஏன்னா செங்கோட்டையன் அப்ப அந்த கட்சிக்குள்ள இல்லை, அதனால அவரு நம்ம ரிலாக்ஸ் பண்ணிடலாம். பாக்கி அத்தனை பேரும் செல்போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு ஓடி ஒளிஞ்சிட்டாங்க. பூராவும் பயந்தாங்கொள்ளிங்க, ஒருத்தனுக்கும் ஆம்பளை கிடையாது, கோழை எல்லாருமே பயந்து நடுங்கிறவனுங்க. இவனுங்க இங்க வந்து பேசுறானுங்க, ஊழலை நாங்கள் ஒழிப்போம், மக்களோடு நாங்கள் தோள் நிற்போம், ஒரு ஆணியம் புடுங்க வேணாம். ஆபத்து வந்தப்ப மக்கள் மூச்சு திணறும் போது நம்மளாலதான் மூச்சு திணறுது, இந்த பஸ் எமகாத பஸ்ஸை உள்ள விட்டதுனாலதான் மக்கள் நெரிசல்ல மாட்டிக்கிட்டாங்கன்னு குறைந்தபட்ச அடிப்படை அறிவு கூட இல்லாத மங்குனி தலைவன் வெறுமனே வெறுப்பு பேச்சால் மட்டும் அரசியல் ஆதாயம் பிடிச்சிட முடியும், ஆட்சியை பிடிச்சிட முடியும் நினைச்சா எப்படி அது? இந்த செயல் வீரர் கூட்டத்துல அவர் பேசின பேச்சு வழக்கம் போல ஒரு ஒரு ஆறு ஏழு நிமிஷம் பேச்சுல எந்த இடத்திலும் அடுத்து மக்களுக்காக நான் என்ன செய்வேன்னு சொல்லவே இல்லை. நான் மக்கள் எனக்கு ஓட்டு போட்டுருவாங்க, எல்லா எல்லா வீட்லயும் ஒரு ஓட்டு இருக்குதான் அவருக்கு. ரெண்டே கால் கோடி இருக்குமா ரேஷன் கார்டு? ரெண்டு கோடி ரெண்டே கால் கோடி இருக்குமா? எல்லா வீட்லயும் எனக்கு ஓட்டு இருக்கு. சரி, அப்புறம் ஓட்டு உனக்கு இருக்குது, உனக்கு உழுமா? ஓட்டு எல்லா வீட்லயும் இருக்கு, எல்லா வீட்லயும் மூணு ஓட்டு நாலு ஓட்டு எல்லா வீட்லயும் இருக்கு. அந்த நாலு ஓட்டு மூணு ஓட்டு உனக்கு அதுல ஒரு ஓட்டாவது விழுமா? அதான முக்கியம். சில்வண்டுகள் பேச்சை மட்டும் நம்பிக்கிட்டு இருக்க. திரும்பி திரும்பி மீண்டும் மீண்டும் விஜயனுடைய இதே மாதிரியான நட்சத்திர hotel meeting, Q R code meeting, Q R code அனுமதி, சொகுசு வாழ்க்கை, தனி ஒரு பெரிய மன்னர் மனநிலை, பெரிய தான் ஏதோ வானத்திலிருந்து குச்சிட்ட மாதிரி ஒரு மனநிலை, இதெல்லாம் இருந்ததுன்னா அரசியல்ல எடுபட முடியாது, அரசியல நிற்கவே மாட்டீங்க. பட் இந்த தேர்தல் உங்களுக்கு மிகப்பெரிய செருப்படியை கொடுக்கும், அது மட்டும் ஹண்ட்ரட் பர்சன்ட் தெரியும். இருபத்தாறு தேர்தலில் நீங்க என்னெல்லாம் இப்போ பேசுறீங்களோ, இன்னும் பேசுவீங்க நிறைய, இதெல்லாமே பேசுகிற அனைத்தும் ஸ்டோர் செய்யப்பட்டிருக்கு மக்கள் மக்களுடைய மனசுல. அது தேர்தல் நாள் அன்னைக்கு எதிரொலிக்கும். நீங்க நம்பிக்கிட்டு இருக்கிற யாரும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டான். உங்க விசிலடிச்சாங்க குஞ்சுகளே வந்து அந்த நேரத்துல வந்து மாறுதா இல்லையான்னு மட்டும் பாருங்க. நீங்க எத்தனை முறை திராவிட முன்னேற்ற கழகத்தையோ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தையோ திராவிட கட்சிகளையோ கேவலமா பேசினாலும், நீங்க கேவலமா வந்து ஒண்ணுதான் பேசுறீங்க, அண்ணா திமுக பத்தி நீங்க பேசுறதே கிடையாது, எடப்பாடி பத்தி சுத்தமா பேசுறது இல்ல, சீமானை பத்தி பேசுறது இல்ல, திமுக மட்டும் உங்களுக்கு கண்ணை உறுத்துது. ஏன்னா திமுக தான் மக்கள் எல்லார்கிட்டையும் பரிச்சயம் ஆயிருக்கு.
உதயநிதி ஸ்டாலின் உங்க கண்ணை உறுத்துறாரு, செந்தில் பாலாஜி உங்க கண்ணை உறுத்துறாரு. வாய்க்கு வாய் ஆதவ் செந்தில் பாலாஜி திட்டிகிட்டே இருக்காரு. ஏன்னா உங்களை ஒருத்தர் திட்டிகிட்டே இருக்காருன்னா நீங்க வளர்ந்துட்டே இருக்கிறீங்கன்னு ஒரு பேச்சு சொல்லுவாங்கல்ல, உடனே நீங்க உடனே கீழே கமெண்ட் அடிப்பீங்க. அப்ப நீங்க வந்து விஜய் திட்டிகிட்டே இருக்கீங்க, அப்ப விஜய் வளர்ந்துட்டே இருக்காரு. ஆணி இல்லை, விஜய் வந்து அடிப்படையில அரசியல் புரிதல் இல்லாத ஒரு மனிதர். அரசியல் தெரிஞ்சுக்கிட்டாருன்னா அவரும் வளர்ச்சி இருக்கும் அவருக்கும். ஆனா அவருக்கு அரசியல் ஐடியாவே இல்லையே. எவனோ ஒருத்தன் அழுத்தத்துல சொன்னா, ஏ போய் நீ அரசியல போ, நீ நான் சொல்றதெல்லாம் செய்யலைன்னா உன்னை தூக்கி உள்ள வச்சிருவேன்ட்டான். மிரட்டிக்கிட்டு மிரட்டலுக்கு பயந்து போய் அவர் மூஞ்ச பாருங்களேன், ஒரு மகிழ்ச்சி இருக்கா? இந்த மூஞ்சி எப்படி தெரியுமா இருக்கு? இஞ்சி துண்ண குரங்குன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க பாருங்க, அதே மாதிரி இருக்கு. நீங்க பிரதமருடைய மேடையில ஒரு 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 விதமான முகங்கள்லாம் பார்த்திருப்பீங்க. அன்புமணி மூஞ்சி ரியாக்ஷன் பாருங்க, எடப்பாடி மூஞ்சி ரியாக்ஷன், அதுக்கப்புறம் டிடிவி தினகரன் மூஞ்சி ரியாக்ஷன், வேலுமணி மூஞ்சியோட ரியாக்ஷன் எல்லாம் நீங்க பாருங்க. மோடியோட பிரதமர் மோடியோட மூஞ்சியோட ரியாக்ஷன் பாருங்க. இதெல்லாம் அஷ்ட கோணலா ஒண்ணு ஒண்ணா இருந்துச்சுல்ல, அது கொஞ்சமும் நாங்களும் சளைத்தவர்கள் இல்லைன்னு இந்த மேடையில அந்த மாதிரி அஷ்ட கோணல் மூஞ்சிக்கு தான் உட்கார்ந்துருக்கு. யார் முகத்திலும் நாம ஒரு வெற்றி கப்பை நம்ம பெற போறோன்ற எண்ணம் உங்ககிட்ட இல்லை. மகிழ்ச்சி, உண்மையான மகிழ்ச்சி, போலி வேஷம், நாடகம் ஃபுல்லா. இதுல லாஸ்டா பேசி முடிச்ச பிறகு பிகில் ஊதுனார். பிகில் அதான் விசில், பிகில் முக்கியம், கப்பு முக்கியம், பிகிலே அப்படின்னு சொல்லிட்டு விசில். ஏற்கனவே அவன் காதுகளே விசில் அடிச்சிட்டு இருக்கான். அவன் அடிக்கிற விசில் சத்தத்தை கே உன்னாலே கேட்க முடியாம காதை அப்படி பொத்திக்கிட்டார். இப்படி பொத்திக்கிட்டு அப்படியே பார்த்துட்டு இருக்காரு. என்னடா இவனுங்க இவங்களை திருத்த முடியாது போல இருக்கு நம்மன்ட்டு. காதுல பஞ்சு வச்சுட்டு வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். எவனா கொடுத்துருப்பான் பஞ்சு, பட்ஸ் வச்சு அடைச்சிட்டு இருப்பாரு. ஏன்னா ஒரு பையன் கூட எவன் பேசுறதுன்னு கேட்கல. இப்போ நீங்க பேசுறத கேட்டா தானே உங்களுக்கு வந்து அவர் என்ன பேசுனாருன்னு புரியும். இவங்க எவனும் அதுக்கு வரலையே. விஜய் பாக்குறதுக்கு, வேடிக்கை பாக்குறதுக்கு, கிடைச்சா செல்ஃபி எடுத்துக்கிறதுக்கு, விஜய் பார்த்த மகிழ்ச்சியில கூச்சல் போடுறதுக்கு முன்னாடி தாவேகான்னு கத்துனானுங்க, டிவிக்கான்னு கத்துனானுங்க, இப்ப விசில் அடிக்கிறானுங்க, அவ்வளவுதான். அதுதான் மாற்றம் நடந்திருக்க தவிர சைக்கிளிங் மாற்றம் வேற எது புதுசா நடக்கவில்லை. இந்த செயல்கள் கூட்டம் வீணா போன கூட்டம் தான், பத்து காசு பிரயோஜனம் இல்லை. அந்த ரசிக குஞ்சுமணிகளை அரசியல் படுத்தாத வரை விஜய் உருப்படவே மாட்டார். அதான் உண்மை. விஜயை சுத்தி இருக்கிற யாரும் வேணாங்க, ஒரே ஒரு கேரக்டர் போதும். இந்த வீணா போன வேஸ்ட் ஃபெலோ ஒன்று இருக்குல்ல, மாமனார் குடும்பத்தால் ஒதுக்கப்பட்டு, பொண்டாட்டியால் திட்டப்பட்டு, மச்சானால் கழுவி ஊற்றப்பட்ட, பணம் மட்டுமே வச்சு போலியாக வேஷம் போட்டு ஒரு பொண்ணை மயக்கி கல்யாணம் பண்ண ஆதவ் மாதிரியான கேரக்டர்கள் நம்ம விஜய் கூட இருக்கிற வரைக்கும் விஜய் எந்த காலத்திலும் தேற மாட்டார், உருப்பட மாட்டார். இதோட ஏற்கனவே என்ன நடந்துச்சு, பருத்தி மூட்டை ஏற்கனவே குடோன்ல இருந்தது, மறுபடியும் வெளியில வந்துச்சு, திருப்பி குடோனுக்கே போயிடும். மறுபடியும் இப்ப போயிட்டாரு, இன்னைக்கு பேசிட்டு வராங்க, எழுதி வச்சுங்க. இதோடு திரும்ப அவர் வந்து ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் ஆகும் அவரை நீங்க சந்திக்கிறதுக்கோ அல்லது பேசுவதற்கோ. மீண்டும் அவரை சந்திப்பதில் மிக மிக கஷ்டம். இத்துடன் விளையாட்டு செய்திகள் நிறைவடைந்தன. ஆக்சுவலாக இந்த வீடியோ தொடங்கும் போது ஒரு பழமொழி ஒன்று சொல்லியிருந்தேன்ல, கேனப்பைய ஊர்ல கிறுக்கு பைய நாட்டாமேன். இது எதுக்கு சொன்னேன்னா பின்னாடி சொல்றேன்னு சொன்னேன்ல. ஒன்றும் இல்லைங்க, நீங்க வந்து விவரமே இல்லாம ஒருத்தர் இருக்காருன்னு வச்சுங்களேன், அறிவே இல்லாம இருக்கான், விவரமே இல்லாம இருக்கிற ஒருத்தர்கிட்ட நம்ம ஒரு விஷயத்த சொல்றோம் அப்படின்னா அவருக்கு அந்த விவரம் இல்லை, அவர்கிட்ட நம்ம என்ன சொன்னாலும் புரியாது. ஆனா ஒரு பெரிய கும்பல் இருக்கு, ஒரு பெரிய கூட்டம் இருக்கு, அந்த ஃபுல் கும்பல் கூட்டத்திலேயே வந்து யாருக்குமே எதுவும் தெரியாதுன்னு வச்சுங்க, எதுவுமே தெரியாது, அப்படியே ரிப்பீட் பண்ணுவாங்க. நீங்க என்ன சொன்னாலும் ரிப்பீட் பண்ணுவாங்கன்னா அவர்களுக்கு வந்து விவரம் இல்லை, சுத்தமா கேன பசங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அதுல ரெண்டு வகை உண்டு, அறிவில்லாதவர்கள் இல்லைன்னா அதிமேதாவிகள். ரெண்டுமே கேன கேன பயலிஸ்ட்ல தான் வரும். இந்த இவங்களுக்கு என்ன சொன்னாலும் மண்டையில ஏறாதுன்ற இடத்துல நான் உங்களுக்கெல்லாம் நான் தான் லீடர், நான் தான் எல்லாம், நான் சொல்றதெல்லாம் நீங்க கேட்பீங்க, என்ன வச்சுதான் நீங்க எல்லாம் வந்திருக்கீங்கன்னு அங்க ஒரு இவனை விட முட்டாப்பைய வந்து நாட்டாமையா வந்து உட்காரான்னு வச்சுங்க. நாட்டாமைனா அதிகாரம் பண்ற இடத்துல ஒரு பெரிய இடத்துல உட்காரான், அவனுக்கு எதுவும் தெரியலன்னு வச்சுங்க. அந்த இடத்துல என்ன சொன்னாலும் புரியாது இல்ல. எதை நீங்க எவ்வளவு அறிவுபூர்வமா இதெல்லாம் செய்யாதீங்கடா தப்புடான்னு நீங்க அடிச்சு சொன்னாலும் தெரியாது, அன்பா சொன்னாலும் தெரியாது, புத்தியா சொன்னாலும் தெரியாது, உங்க நன்மைக்கு தான் நம்ம சொல்றோம்னு சொன்னாலும் தெரியாதுல்ல. இந்த மாதிரி நிலைமையில தான் தவெக இருக்கு. நீங்க வந்து அங்க யாராவது ஒருத்தர் விவரமான ஆளுன்னு நம்ம நினைச்சோம்னா ஒருத்தர் கூட இல்லை, எல்லாருமே அந்த கும்பல்ல வெளியில இருக்கிற வரையும் உருப்படியா இருக்கிற மாதிரி தெரிறாங்க. அங்க போன உடனே அப்படி ஆயிடுறாங்க, மண்டையில மசாலா இல்லாம மங்குனியா மாறிடுறாங்க. முன்னாடி டீ வித்துக்கிட்டு இருந்தாங்க, இப்போ விசில் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க, அவ்வளவுதான். ரெண்டு, இது வேற எதுவுமே இல்லை. இதற்காக தான் அந்த பழமொழியை நான் சொன்னேன், வேற ஒன்றும் விஷயமும் இல்லை. இன்னொரு விஷயம் தெளிவா புரிஞ்சுங்களேன், நீங்க வந்து விஜய் உங்களுக்கு பிடிக்கும், எனக்கு கூட தான் விஜய் பிடிக்கும், ஆனா நடிகரா சினிமாவில் அவர் பண்ற சேஷ்டைகள் பிடிக்கும், அது நிஜத்துல நடக்குமானா நடக்காது. அவருக்கே தெரிஞ்சிருச்சு நமக்கு வந்து இது வாய்ப்பு இல்லை, ரொம்ப கஷ்டம், நம்ம நம்ம வந்து ரொம்ப போராடி தான் நம்ம வந்து மக்கள்கிட்ட போனோம் அப்படி தெரிஞ்சதுனாலதான் அந்த பழைய கான்ஃபிடன்ட் லெவல் இல்லாம கையெடுத்து கும்புறது, அந்த செயல்கள்கிட்ட கையெடுத்து கும்புறது மட்டும் இல்லை, என்னோட உண்மையா இருப்பீங்களா எப்பா, ஒன்னா இருப்பீங்களாப்பா, ஒற்றுமையா இருப்பீங்களாப்பா, உறுப்பியா இருந்து ஒற்றுமையா இருந்து ஜெயிச்சிருவீங்கல்ல நீங்க அப்படின்னு அந்த மாதிரி பேச்சுக்கள்லாம் இந்த இன்னைக்கு வந்திருக்கோம். நீங்க பாத்தீங்கன்னா தெரியும் ஏன் அப்படிலாம் பேசினார் அப்படின்னா, அவருக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு இந்த கட்சிக்குள் ஒற்றுமை இல்லை, எல்லா பக்கமும் பிரச்சனை இருக்கு, எல்லா மாவட்ட செயலாளர் கம்ப்ளைண்ட் வருது, எல்லாரும் பணம் புடுங்குறாங்க, காசு பறிக்கிறாங்க, மக்கள்கிட்ட மக்களோட போய் அவங்க பயணம் பண்ணவே இல்லை, மக்களோடு மக்களாக நிக்கவே இல்லை, நம்மளே நிக்காம ஓடி வந்துட்டோம், பிறகு அவன் எப்படி நிப்பான், பனையூர் பங்களா வாசல்ல சண்டைக்கு வரானுங்க, எல்லாரும் மாவட்டம் மாவட்டமா வந்து சண்டை போடுறானுங்க, இன்னும் இருக்க போறது மூணு நாலு மாசத்துக்குள்ள நம்ம தேர்தல் எப்படி போய் மக்களை சந்திக்க போறோம், இவ்வளவு பிரச்சனை இருக்கு அப்படின்னு தெரிஞ்சதுனால அதை ரொம்ப நாசுக்காக அவர் வந்து அப்பா ஒத்துமையா இருந்து ஜெயிச்சு கொடுத்துருங்கப்பா, உங்களதான் நம்பி இருக்கேன், இவ்வளவு நாளா ஒத்தை முகம், நான் தான், நான் தான், அந்த தொகுதி விஜய், இந்த தொகுதி விஜய்னு ஆணவத்தினோட உச்சத்துல பேசிக்கிட்டு இருந்தவர் இன்னைக்கு சிபிஐ விசாரணைக்கு ரெண்டு முறை போயிட்டு வந்தவொடனே உட்கார்ற இடத்தெல்லாம் பழுத்துருச்சு போல இருக்கு. வெற்றி செஞ்சிருக்காங்க. அதோட வெளிப்பாடு தான் எல்லா அவங்க செயல்வரெல்லாம் கையெடுக்கிறது. விஜய் கையெடுத்து கும்பிட்டு பார்த்திருக்கீங்களா? இன்னைக்கு செஞ்சாரு பாருங்க அதை. ஏன்னா இன்னும் நிறைய அடி வாங்குவார், இன்னும் நிறைய அவருக்கு அழுத்தங்கள் வரும், இன்னும் நிறைய பிரச்சனைகளை சந்திப்பார். எல்லா பிரச்சனைகளையும் சந்தித்து பல லாப நஷ்ட துக்கங்களை, நஷ்டங்களை, துரோகங்களை பார்த்துட்டு பிறகுதான் அரசியல் அவருக்கு கத்துக்கிட்ட பிறகுதான் அரசியல்ல அவர் நிக்க முடியும். இல்லைன்னா அரசியல் வேணான்னு ஓடி போயிடுவார், கட்சியை கலைச்சிட்டு கிளம்பிடுவார். இந்த கட்சி ஒற்றை முகத்தை வச்சுதான் இயங்குது, விஜய் என்கிற ஒற்றை முகத்தை வச்சு. அது எவ்வளவு காலத்துக்கு நீடிக்கும் தாங்கும்னு நமக்கு தெரியாது. ஸோ இதுதான் தாவேக்காவோட இப்போதைய நிலைமை. இன்றைக்கு செயல்வர் கூட்டத்தில் கிளம்பிட்டார்ல, அவ்வளவுதான். நீங்க அவர் திருப்பி பார்க்கணும்னா ரொம்ப நாள் ஆகும். மீண்டும் வேற ஒரு சந்தர்ப்பத்தில் வேற ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்க அன்பு நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா இது போன்ற வீடியோக்கள் பல வீடியோக்களை வெளியிடுவதற்கு வசதியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.